கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட தமது சத்தியத்தை பேச விரும்புகிறார். அந்த சத்தியத்தை குறித்து நாம் தியானித்து ஜெபிக்க இருக்கிறோம். பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரத்திலே 29ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம். பிரியமானவர்களே, இங்கே பாருங்கள், ஒரே காரியம் இரண்டு பேருக்கு இரண்டு விதமாக அங்கே வேறுபடுகிறதை நாம் பார்க்கிறோம். என்னவென்று சொல்லி பார்த்தால், தேவனுடைய வழி, நம்மை படைத்த ஆண்டவருடைய வழியானது உத்தமர்களுக்கு அரணாக, அதாவது பாதுகாப்பாக இருக்கிறதாம். ஆனால் அக்கிரமம் செய்கிறவர்களுக்கோ அது கலக்கத்தை உண்டு பண்ணுகிறதாக இருக்கிறதா. நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த நாட்களில் பலர் என்ன நினைப்பார்கள் என்று சொன்னால், நமது வாழ்க்கையில் நன்மை நடந்தால் அதற்கு காரணம் தேவன், நமது வாழ்க்கையில் தீமை நடந்தால் அதற்கு காரணம் பிசாசு. இப்படித்தான் மக்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு விசை ஒரு தேவ மனிதனிடத்தில் நான் பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் எனக்கு ஒரு காரியத்தை சொன்னார். தம்பி, நமது வாழ்க்கையில் சில நன்மைகளும் தீமைகளும் நடப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா என்று சொன்னார். நான் அவரிடத்தில் சொல்லுங்கள் ஐயா என்று சொன்னேன். இப்பொழுது நீ சூரியனை நோக்கி பார்த்து நட, உனக்கு நிழல் தெரியாது, வெளிச்சம்தான் தெரியும். நீ சூரியனுக்கு எதிர் திசையிலே, அதாவது சூரியனுக்கு முதுகை காண்பித்து நட, உனக்கு உன் நிழல் தெரியும், வெளிச்சம் என்பது பிரகாசமாய் தெரியாது என்று சொன்னார். இதுதான் தேவனை நோக்கி நடக்கிற மனிதனுக்கும் தேவனை விட்டு விலகுகிற மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம். ஒரு மனிதன் தேவனுடைய வழியில் நடக்கும் பொழுது அங்கே கர்த்தர் காண்பிக்கிற வெளிச்சம் இருக்கிறதினால் கால் இடராமல் நடப்பான், சந்தோஷமாக நடப்பான், பாதுகாப்பாக நடப்பான், ஆசீர்வாதமாக இருப்பான். ஆனால் தேவனுடைய வழியை விட்டு அவன் பின்வாங்கி செல்லும் பொழுது அது அவனுக்கு ஆபத்தை கொண்டு வரும், சோதனையை கொண்டு வரும், நஷ்டத்தை கொண்டு வரும், வேதனையை கொண்டு வரும் என்று சொன்னார். பாருங்க, ஒரு சூரியனை நோக்கி நடப்பதற்கும் சூரியனுக்கு முதுகை காட்டி நடப்பதற்கும் உள்ள வித்தியாசம். அதே போலதான் தேவனுடைய வழி உத்தமர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, அக்கிரமக்காரருக்கு கலக்கமாக இருக்கிறது. இப்போ கவனித்து பாருங்க, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் பாவத்தை பாராத சுத்த கண்ணர். அப்போ அவருடைய வழியில பரிசுத்தம் இருக்கும், நீதி இருக்கும், உண்மை இருக்கும், ஆசீர்வாதம் இருக்கும், மேன்மை இருக்கும், கிருபை இருக்கும்.
தேவனுடைய வழியில ஒரு மனிதன் நடக்கலைன்னா அவன் துன்மார்க்கமாய் ஜீவிப்பான், துணிகரமான பாவத்தை செய்வான், கீழ்ப்படியாதவனாய் இருப்பான். அப்போ அந்த பாதை ஆட்டோமேட்டிக்கா ஒரு மனிதனை வேதனையுள்ள துன்பத்துக்குள் தள்ளுகிறதா இருக்கிறது. இதுதான் ரகசியம். கர்த்தருடைய வழி எப்படி ஒரு மனிதனுக்கு அரணாய் இருக்கிறது, எப்படி ஒரு மனிதனுக்கு கலக்கத்தை உண்டு பண்ணுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இப்பொழுதும் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அறியப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் தேவனுடைய வழியில் நடக்கிறீர்களா? காலையிலே எழுந்த உடனே நீங்கள் 4 மணிக்கு எழுந்தாலும் 5 மணிக்கு எழுந்தாலும் செல்ஃபோனை தேடி அதில் செல்ஃபோனில் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், இன்னுமாக சில ஏதோ யூடியூப்பில் உங்கள் நேரத்தெல்லாம் செலவழிச்சிட்டு 1 மணி நேரம் போனப்புறம் அச்சச்சோ நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு 5 நிமிஷம் முழங்கால் போட்டு கட கட கடன்னு ஜெபம் பண்ணிட்டு குளிச்சுட்டு அவசரமாக பள்ளிக்கூடத்துக்கோ காலேஜுக்கோ வேலைக்கோ நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் தேவனுடைய வழியில் நடக்கிறவர்கள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் சமாதானம் இருக்காது, ஆசீர்வாதம் இருக்காது, கிருபை இருக்காது, பாதுகாப்பு இருக்காது. உங்களுக்கு இருதயத்தில் எப்பொழுதும் ஒரு பயமும் கலக்கமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இதே இது காலையிலே எழும்பி கர்த்தரை பாடி துதித்து வேதத்தை நேசித்து வாசித்து தெய்வ சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து ஒரு மணி நேரம் கழித்து சரி நமக்கு யாரும் மெசேஜ் அனுப்பியிருக்காங்களான்னு ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு நீங்கள் போனீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வரும். கவனித்து பாருங்க, இன்றைக்கு யாருடைய இருதயமெல்லாம் அதிகாலை எழும்பின உடனே வேதத்தை தேடுகிறதோ அவர்கள் எல்லோருக்கும் சமாதானமும் பாதுகாப்பும் ஆசீர்வாதம் உண்டு. யாருடைய இருதயமெல்லாம் காலையில் எழுந்த உடனே செல்போனை தேடி வீணா நேரத்தை போக்குகிறதோ அவர்கள் வாழ்க்கையில் சஞ்சலம், கடன், வியாதி, போராட்டம் எல்லாம் உண்டு. நீங்கள் எப்படி வாழ விரும்புகிறீர்கள் என்று நீங்களே உங்கள் வாழ்க்கையை தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் உத்தமர்களாய் நடந்தால் பத்திரமாய் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அக்கிரமக்காரராய் இருக்க விரும்பினால் உங்கள் வாழ்நாளெல்லாம் கலக்கத்தோடும் சஞ்சலத்தோடும் வாழ்வீர்கள். ஆகவே எப்படி வாழ வேண்டும் என்று நீங்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில் உமது சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். தகப்பனே, உத்தமர்களுக்கு உம்முடைய வழி பாதுகாப்பாய் இருக்கிறது என்று பார்த்தோம் ஐயா. நாங்கள் உத்தமர்களாய் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதல்ல, உத்தமர்களாய் வாழ்ந்திருப்பது முக்கியம். ஆகவே எவர்களெல்லாம் உத்தமர்களாய் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு அக்கிரம செய்கைக்காரர்களாய் இருக்கிறார்களோ அவர்கள் மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுத்து தங்கள் அக்கிரமத்தை விட்டு திரும்பி உத்தம வழியில நடக்க நீர் உதவி செய்யும்.
உத்தமமாய் நடந்து கொண்டிருக்கிற உமது ஜனங்களை ஆசீர்வதியும். சரோஜா, அவருடைய கிருபை உன்னை தாங்கி நடத்தும் மகளே. அவர் உன்னை கைவிட மாட்டேன் என்று உனக்கு வாக்கு பண்ணுகிறார். சில நெருக்கத்திலே கடந்து வருகிறாய். சீக்கிரத்தில் கர்த்தர் அந்த நெருக்கத்திலிருந்து உன்னை விசாலத்துக்கு கொண்டு வருவார். மர்காசியஸ், கர்த்தருடைய கரம் உன்மேல் அமருகிறது. அவர் உன்னை தொடுகிறார். உன் பலவீனத்திலிருந்து உனக்கு ஒரு பூரண பலனை, விடுதலை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளை நன்மையால் நிரப்பி மேன்மைப்படுத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.